கோயம்புத்தூரில் வெள்ளையங்கிரி காடு மலை இந்த பகுதிகளில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கை என்னென்னா, நீங்கள் கேட்டாவே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடியது என்னென்னா, 13 லட்சம் சதுர அடி இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் தயவு செய்து 1,25,000 ஸ்கொயர் மீட்டர், அதை வந்து சதுர அடியிலன்னா 13 லட்சம் சதுர அடி சட்டத்துக்கு புறம்பாக இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லலை, இந்த வழக்கில் அரசு சொல்லுது. தமிழக அரசினுடைய டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்னுடைய டெப்டி டைரக்டர் அவங்க வந்து பதிலாக கூட போட்டிருக்காங்க. இங்கே பூ உலகின் நண்பர்கள் இங்கே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக கட்டிய கட்டிடங்கள் அகற்றப்பட வேண்டும், டிமாலிஷ் பண்ணணும்னு போடுறதுல அவர்கள் அதை ஆமாம் என்று அரசு போட்டிருக்கிறது. என்னன்னா, அதற்கு 2/11/2012 முதல்ல ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது ஸ்டாப் ஒர்க் அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து 24/12 lock seal and demolition notice கொடுக்குறாங்க. Deputy director Coimbatore country and town planning அதிகாரி இந்த மாதிரி இந்த இப்படி இப்படி lock and seal and demolition notice கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இவர்கள் இந்த மாதிரியாக இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணுறாங்க. நாங்கள் இதில் என்ன சொல்ல வரோம்னா, இங்கே பக்கத்தில் ஒரு மயிலாப்பூரில் திருவல்லிக்கேணியில் அவங்களுடைய மூதாதையர் இடம் 4 அண்ணன் தம்பிங்க 600 ஸ்கொயர் ஃபீட் 700 ஸ்கொயர் ஃபீட்டில் இங்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க கட்டினாங்கன்னா உடனே டிமாலிஷ் பண்ணிட்டு உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள். நீங்கள் கிட்ட கேட்டு பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேஷனில் இருக்கக்கூடிய உதவி பொறியாளர் அல்லது செயற்பொறியாளர் இவர்களை கேட்டால் இவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன கட்ட முடியும்? ஆனால் இங்கே வந்து 13 லட்சம் சதுர அடி இல்லை இந்த இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அந்த இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனில் அவங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. மலையும் காடும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. வன அலுவலரும் அறிக்கை கொடுத்துருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன lock seal and demolition notice 24/12/2012 notice இதுதான். நீங்கள் இதை நிச்சயமாக இதை வந்து நீங்கள் சொல்லணும். இதை அதே மாதிரி வனத்துறை மாவட்ட வன அலுவலரும் கொடுத்து நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி காட்டு இடத்தை நீங்கள் அனுமதி இல்லாமல் உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க, காட்டு பகுதியைன்னு சொல்லி. ஏற்கனவே தெரியும், காடும் மலையும் ஆறும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் கொள்ளை போயிட்டுருக்கு. இந்த முறை பண்ணுவது ஒரு சாமியார், அதான் இதில் வித்தியாசம். மீதி பண்ணக்கூடியதுக்கு பதிலாக அரசியல்வாதிகளும் வேறும் பெரும் நிறுவனங்களும் பண்ணும்போது போல இப்போ வந்து இது வந்து ஒரு சாமியார் பண்ணுறாரு. அதில் இதை நீங்கள் அதுக்காக தான் இந்த இப்போ என்னென்னா மகா சிவராத்திரி அந்த இடத்துல நடத்துகிறாங்க. இப்போ 3-3.5 வருஷங்களாக உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் ஒன்றுமே செய்யவில்லை. இவ்வளவு இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய தெளிவான நோட்டீஸ் இருக்குது, கவுண்டரும் போட்டாச்சு, பதிலும் போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை இங்கே. எனவே தான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இதை வெளிப்படையாக சொல்லணும். இதுதான் lock and seal notice, demolition நோட்டீஸும் இருக்குது. அங்கே வன அலுவலர் கொடுத்த அறிக்கையும் இங்கே நோட்டீஸும் இருக்குது. அவங்க கொடுத்த பதிலும் இருக்கிறது. உயர்நீதிமன்றத்திலே டெப்டி டைரக்டர் அவங்க போட்ட பதிலும் இங்கே இருக்குது. இந்த பதிலையும் இதை சொல்லியிருக்காங்க. இந்த வாசுதேவை பற்றி அது நமக்கு வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி இல்லை, நாங்கள் இவர்கள் ஒரு குற்றச்சாட்டும் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய மனைவி விஜி என்கின்ற விஜயலட்சுமியை கொலை செய்ததாக பெங்களூரில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் எந்த நிலைமை என்று எங்களுக்கு தெரியாது என்று பூலக நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு போட்ட ஈஷா மையத்தினுடைய பதிலில் அதை பற்றி மறுப்பில்லை. எந்த இந்த மாதிரி வழக்கே இல்லை என்றோ அல்லது இந்த வழக்கு முடிக்கப்பட்டு விட்டது என்றோ எதுவுமே இல்லை. அந்த அஃபிடவிட் இங்கே இருக்குது, நீங்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணலாம். அது அதை விட முக்கியமானது என்னென்னா, அவர் சரி அதை பற்றி நமக்கு வந்து அது ஒரு பக்கம் இருக்கலாம். அதை எதுக்காக சொல்ல வரேன்னா இதையும் சொல்ல வேண்டும் என்பதுதான். இவர்கள் சாமியாராக இன்று வலம் வந்து இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு பின்னால் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களையும் வெளியே சொல்லி காமிக்கணுன்றது. அதுவும் ஒரு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன், அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். அது 13 லட்சம் சதுர அடி அங்கே இருக்கக்கூடிய காட்டு நிலங்கள், மலையிலே இருக்கக்கூடிய அங்கே கட்டியிருக்காங்க. அங்கே ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவதாக சொல்கிறார்கள். இப்போது அவசர அவசரமாக இங்கே கூட்டுறதுக்கான அடிப்படையான காரணம் மகா சிவராத்திரி இப்போ விழா இருக்குது. அது 24ஆம் தேதி இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி வருகிறார். எனவே இப்போ இதை வந்து நீங்கள் வந்து இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு அரசாங்கமே ஒரு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்னு சொல்கிற இடத்துல, அதுவும் சாதாரண கொஞ்சம்லாம் இல்லை, இவ்வளவு லட்சக்கணக்கான சதுர அடி இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்கிற இடத்துல, வனத்துறை வந்து சட்டமீறல் இருக்குன்னு சொல்கிற இடத்துல பாரத பிரதமர் வரலாமா என்ற கேள்வியை தான் நாங்கள் கேட்குறோம். மற்றபடி அவர் வந்து இங்கே சாமியார்னு சொன்னால் கூடுதலாக அவர் போகிறத பற்றியெல்லாம் அவருடைய விருப்பம். ஆனால் இங்கே வரதை பற்றி நாங்களும் சாமியாரை பற்றி எதிர்ப்பு இல்லை. இப்போ வந்து வள்ளலாரோ அல்லது சுவாமி விவேகானந்தரோ அல்லது குன்றக்குடி அடிகளாரோ இருந்தால் இல்லை. ஆனால் சாமியார்கள் வந்து போலியாக இந்த மாதிரி இருப்பார்களானால், மனைவியை கொலை செய்த வழக்கு இருக்குமானால், அவர்கள் சட்டத்தை மீறிய கட்டிடம் கட்டுவார்களானால் அதை வந்து கேள்விக்குள்ளாக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். எனவே இதை வந்து இப்போ வந்து இது சட்டப்படி போயிருக்கு, தமிழக அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது, வனத்துறை ஒத்துக்கொண்டிருக்கிறது, கண்ட்ரி அண்ட் டவுன் பிளானிங்கோட டெப்டி டைரக்டர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில் இது சட்டமீறல் தான், சட்டத்தை மீறி இப்படி அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டு அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு விழாவுக்கு போகலாமான்றது தான். ஏற்கனவே உங்களுக்கு ப்ரெஸ்ல எல்லாம் என்ன வந்தப்போ தான் யமுனை நதிக்கரையில் கடைசியாக போகலை அவர்.
அது இன்னும் பண்ண இந்த சுற்றுச்சூழலுக்கு வரக்கூடிய இந்த அபாயம் இருக்குது பாருங்க. நொய்யலில் இருக்கக்கூடிய ஆரம்ப இடம், நொய்யல் நதி ஆரம்ப இடம்னு சொல்கிறாங்க இதை. அங்கே வந்து இதை மாதிரி இவர்கள் இந்த மாதிரி இந்த ஒரு சாமியாரில் இன்னும் பல சாமியார்கள் ஆக்கிரமிச்சிருப்பதாக தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் சொன்னார். அவருடைய இதில் இன்னும் தெளிவாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். இவைகளை எல்லாமே வந்து இவைகளை வந்து அப்புறப்படுத்தி இவைகளை இயற்கை சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது, மத்திய அரசுக்கு இருக்கிறது, மாநில அரசுக்கு இருக்கிறது. எனவே இவர்களே அங்கே போய் கலந்து கொள்வது நாளைக்கு இந்த அதிகாரிகளை நடவடிக்கை எடுப்பதற்கு அஞ்ச வைக்கும். இந்த டெப்டி டைரக்டர் நோட்டீஸ் கொடுத்தவர் பிரைம் மினிஸ்டர் வந்து போனால் அடுத்து என்ன பண்ணுவார்? எனவே பிரதமர் வந்து இந்த மாதிரியாக சட்டத்தை மீறி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, மீண்டும் சொல்கிறேன், 13 லட்சம் சதுர அடிகளை இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தியிருக்கிறதாக அரசாங்கமே அறிக்கை கொடுத்திருக்கும் போது அந்த இடத்துல போவதை தவிர்க்க வேண்டும் என்று தான் எங்களுடைய இந்த நோக்கம். அவர் 24ஆம் தேதி என்று பிரதமர், பாரத பிரதமர் வந்து இங்கே வரக்கூடாது, வருவது முறையல்ல. அப்படி வந்தால் அது சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் இந்த நிகழ்வை ஆதரிப்பதாக முடியும். எனவே இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக நாங்கள் தெரிவிப்பது அதுதான். பிரதமர் போனால் முதல்வர் போகாமல் இருப்பாரா? எனவே முதல்வரும் போகிறார். அதை அவர் முதல்வர், அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர். எனவே வந்து அவரும் போகக்கூடாது என்பதையும் இந்த கூட்டத்தில் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா அவருடைய அரசாங்கம் தான் ஆட்சேபனை பண்ணியிருக்கு. அதாவது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கு, ஏன்னா நாங்கள் எல்லாருமே நாத்திகவாதிகள் இங்கே உட்காந்துருக்கவங்க, ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு ஆட்சேபனை அல்ல எங்களுடைய நோக்கம். உண்மையிலே எங்களுக்கு அது காரணமும் எங்களுக்கு அது அல்ல. சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அடிப்படையான நோக்கம். நம்முடைய காட்டையும் மலையையும் ஆற்றையும் காப்பாற்ற வேண்டும். இன்றைக்கி நொய்யல் ஆற்றினுடைய அந்த நீர்பிடிப்பு பகுதியில் தோழர் நல்லக்கண்ணு சொன்னது போல இன்னும் இந்த ஈஷா மையமும் இன்னும் பலரும் பெரிய அளவுக்கு ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். இதை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போது நடக்கக்கூடிய ஈஷா மையத்தை பொறுத்த வரையிலே வனத்துறையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, வனத்துறை வந்து அந்த ஹில் கன்சர்வேஷன் கவுன்சிலுக்கு ஆட்சேபனையும் அமைச்சிருக்காங்க. அதாவது ஹில் கன்சர்வேஷன் கவுன்சிலுடைய அனுமதி இல்லாமல் கட்டடம் கட்டக்கூடாது, அதனால் இவங்க கட்டக்கூடாதுன்னு வனத்துறை அமைச்சிருக்கு. ஹில் கன்சர்வேஷன் கவுன்சில் அனுமதி தரல, town and country planning authorities அதுக்கான அனுமதி தரவில்லை. இதெல்லாம் இல்லாமல் ஒரு மிக மிக பெரிய அளவிலான 13 லட்சம் சதுர அடி என்பதை நம்மால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வனத்திலே இப்படி கட்டிட்டு அந்த இடத்துல லட்சக்கணக்கானவர்கள் மகா சிவராத்திரி என்ற பெயரால் முதல்வர் போகிறார், பிரதமர் போகிறார் என்ற பெயரால் அந்த ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிக்கு போனால் நம்முடைய இயற்கை வளமே அழிந்துவிடும். அது மாதிரி காட்டையும் மலையையும் பாதுகாக்க வேண்டும். அங்கே வந்து இவர்களெல்லாம் ஆயிரக்கணக்கான சதுர அடிகள் அல்லது பெரிய அளவிலே 44 ஹெக்டேர்னா அநேகமாக 100 ஏக்கருக்கு மேலே வந்து ஆக்கிரமிப்பதும், அதிலே வந்து லட்சக்கணக்கான சதுர அடிக்கு கட்டிடங்கள் கட்டிக்கொள்வதும், இதை வந்து நமக்கு இயற்கையை பாதுகாப்பதற்காக என்ற நோக்கத்தோடு தான் இதை செய்கிறோம். அந்த மாதிரி சட்டத்தை மீறக்கூடிய பல வழக்குகள், அவங்க சொன்ன மாதிரி குறைஞ்சது 4-5 வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருக்குது, ஒரு வழக்கு கிரீன் ட்ரைபூனலில் இருக்குது, 2 வழக்கு கிரீன் ட்ரைபூனலில் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் இங்கே விசாரணையில் இருக்கக்கூடிய, இப்போ தமிழக அரசாங்கம் பதில் போட்டிருக்காங்க. டெப்டி டைரக்டர் சொல்கிறாரு, ஆமாம் விதிமீறி கட்டப்பட்டு இருக்கிறது, 13 லட்சம் சதுர அடியில் கட்டப்பட்டிருக்கு, நாங்கள் டிமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்கிற இடத்துல முதல் மந்திரியும் பிரதமரும் போவது இந்த சட்ட மீறல் செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவான செயல்பாடாக இருக்கும், இயற்கை பாதுகாப்புக்கு விரோதமாக இருக்கும். இந்த காவல்துறை அதிகாரிகளில் தோழர் நல்லக்கண்ணு சொன்னதை அவர் அப்படியே ரிப்பீட் பண்ணுறாரு. இது யானைகள், நான் அந்த 4 லைனை படிக்கிறேன் கடைசியாக, தயவு செய்து. இந்நிகழ்வு தொடர்பான புலங்கள் வனத்தை ஒட்டியும் அருகாமையில் உள்ளதாலும் வனம் மற்றும் வன உயிரினங்களுக்கு அதிக தீங்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாலும் விண்ணப்பதாரரது ஈஷா அறக்கட்டளையின் வளாகம் நாளுக்கு நாள் விரிவடைந்தும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகளவில் கூடி வருவதாலும் யானை வழித்தடத்தில் அமைந்துள்ள தானிகண்டி மலைவாழ் மக்கள் குடியிருப்புக்கு செல்லும் இணைப்பு சாலையில் அதிக அளவில் வாகன போக்குவரத்து ஏற்பட்டு மனித விலங்கு வித்தின் பிராக்கெட் யானை முரண்பாடு ஏற்பட பெருமளவில் வாய்ப்புள்ளதாலும் இந்நேர்வில் மலைதள பாதுகாப்பு குழுமம் அனுமதி அளிக்கக்கூடாது என்று தெரிவித்துக் கொள்வதாக மாவட்ட வன அலுவலர் எழுதியிருக்காரு. மாவட்ட வன அலுவலர் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் பிரின்சிபல் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட்டுக்கு எழுதியிருக்காரு. எனவே இவர் சொன்ன அதே தானிகண்டி என்கின்ற மலைவாழ் பகுதி மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அது யானைகள் வந்து இனவிருத்தி செய்யக்கூடிய இடம் என்று தோழர் சொல்கிறார்.
அது பக்கத்திலே இருக்கு.
அந்த இடத்துக்கு அவர் பலமுறை போயிருப்பதாகவும் சொல்கிறாரு. அங்கே வந்து யானைகள் வந்து நடமாட்டத்துக்கு இது ஒரு பாதிப்பாகவும் இருக்கும், அது கிராமத்துக்கு போகும். இயற்கையே காட்டையும் மலையையும் பாதுகாக்கணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக சொல்கிறோம். அதே மாதிரி டெப்டி டைரக்டரோட டிமாலிஷன் நோட்டீஸ் 24/12 அதான் சொல்கிறாரு. ஆமாம், the construction of religious building and other buildings within the campus at premises அந்த சொல்லிட்டு so and so is an unauthorized one since it has been carried out without permission under section 47 capital A of Town and Country Planning Act. You are hereby called upon to restore the land to its condition before the said construction took place within 30 days from the date of this notice. Failing which action will be taken under section 56 subclass so and so as amended to lock, seal the premises and to demolish and to restore the land to its condition without any further notice. அப்படின்னு டெப்டி டைரக்டர் கோயம்புத்தூர் விஜயன் அமைச்சிருக்காங்க. இந்த நிலையிலே கோர்ட்டு வந்து வேகமாக நடவடிக்கை எடுக்கலை. அதான் நமக்கு வருத்தமான விஷயம். 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வேகமாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்க பெரிய வணிக வளாகங்கள், மல்டி ஸ்டோரி பில்டிங் என்ற நகரத்திலும் இந்த மாதிரி காட்டிலே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பிலும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுக்கு அடுத்து போய் ஏன் டிமாலிஷ் பண்ணலை? டிமாலிஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டு இன்னும் டிமாலிஷ் பண்ணலை அரசாங்கம். ஏன் இப்போ முதல்வரும் பிரதமரும் போனால் பண்ணவே மாட்டாங்க. அரசாங்க அதிகாரிகள் பயப்பட மாட்டாங்களா? இவங்கெல்லாம் இப்படி போனால் என்ன ஆகும்? எனவே தான் அந்த செய்தி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இவங்க போகக்கூடாது. முதலமைச்சரும் பிரதமர் அவர்களும் இந்த மாதிரி இன்றைக்கு வனத்திலே, காட்டிலே, மலையிலே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு நம்முடைய இயற்கை சூழலுக்கு பெரும் ஆபத்து. ஏற்கனவே இன்னைக்கு நொய்யல் ஆறு வந்து பல இன்னைக்கு அது வந்து பெரிய டையிங் ஃபேக்ட்ரி அதெல்லாம் வந்து ஏற்கனவே ஆறு வந்து இன்னைக்கு உபயோகப்படுத்த முடியாமல் இருக்குது. அதில் இன்னும் ஆக்கிரமிப்புகள் இருந்தால் அந்த ஆறே காணாமல் போகும்.
பூவுலகின் நண்பர்கள் சார்பில் இந்த அறிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் உள்ள கருத்துக்களை அத்தனையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நிச்சயமாக பாரத பிரதமர் சிவராத்திரி அன்று அந்த இடத்தில் லிங்கம் சிவனுடைய சிலை திறப்பதற்காக வருவதை அனுமதி அவர்கள் மறுக்க வேண்டும், வரக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்கிறோம். isha yoga அந்த இடத்தில் கட்டியிருப்பது தாவாக்குரியதாக இருக்கிறது. அதில் 1,00,000 ஏக்கருக்கு மேலான இடங்களில் அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதோடு மட்டுமில்லாமல் அந்த தண்டி கண்டிகை என்ற கிராமம் அது அமைந்திருக்கிறது. அந்த கிராமத்தின் பக்கத்தில் போகும்பொழுது நேரடியாக அதை போய் பார்த்திருக்கிறோம். அந்த கிராமம் யானைகள் இனவிருத்தி செய்யக்கூடிய இடம், அவ்வளவு அமைதியான இடம், மலையடிவாரம் அவ்வளவு பொருத்தமான இடம் என்ற முறையில் அந்த யானைகள் வந்து தங்குகிற இடம் என்பதை அந்த ஆதிவாசிகள் அத்தனை பேரும் நேரடியாக சொன்னார்கள். அந்த தண்டிகை கிராம கண்டிகை தானி கண்டிகை அந்த கிராமத்துக்கு பஸ் விடுவதாக சொல்லித்தான் இவர்கள் ரோடு அனுமதி கேட்டார்கள். ஆனால் அந்த கிராமத்துக்கு பஸ் விடவில்லை. இப்போ இருக்கிறதா என்னமோ தெரியாது. நான் போன ஆண்டு போய் பார்க்கும் பொழுது அது விடவில்லை. அந்த இடத்தில் போய் பார்க்கும் பொழுது நீலியாறு என்ற இடம் அந்த கிராமத்தை ஒட்டி வருகிறது. அதிலிருந்து தான் இவர்கள் தண்ணீர் எடுத்து அங்கே நீச்சல் குளமே அமைத்திருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். அவை எந்த வகையிலும் மதத்தின் பேரால் isha yoga அங்கே சட்டவிரோதமாக கட்டியிருப்பது மட்டுமல்ல, அவர்கள் இப்பொழுது 112 அடியில் சிவனுடைய உடல் இதுக்கு வைத்து திறப்பு விழா நடத்துவதற்கு வரக்கூடாது என்பதை, பிரதமர் வரக்கூடாது, மாநில முதலமைச்சர் வரக்கூடாது, போவது சரியல்ல என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் அது நொய்யல் பகுதி, நொய்யல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிறந்த தண்ணீர் உள்ள இடம்.
சிறுவாணி தண்ணி என்பது ரொம்ப தமிழ்நாட்டில் உள்ள தண்ணிகளிலே ரொம்ப இனிமையாகவும் சுகாதாரமாகவும் இருக்கக்கூடிய தண்ணீர். அதுதான் கோயம்புத்தூருக்கும் எல்லா இடத்துக்கும் தண்ணீர் வசதி கொடுப்பது அந்த இடம்தான். அதில் சுற்றி இவர்கள் இப்பொழுது ஈசா யோகத்தின் பெயரால் இவ்வளவு ஏக்கரை வளைத்து போட்டிருக்கிறார்கள். இதுவும் நீதிமன்றமும் தலையிட்டிருக்கிறது. அந்த மற்ற மலை சார்ந்த அந்த அமைப்புகளும் எதிர்த்து மாற்று தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களை அனுமதித்து விட்டால், இதற்கு பிரதமரும் போய் அங்கீகரித்து விட்டால், இதை சுற்றி நொய்யலை சுற்றியுள்ள இடங்கள் ஒரு 10க்கு பெரிய அமைப்புகள் அந்த இடங்களை அங்கே கட்டடங்களை கட்டியிருக்கிறார்கள். இந்த isha yoga மாத்திரமல்ல, காருண்யா கல்லூரி அங்கே இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் கொடிசியா அமைப்பின் சார்பில் சிறுநீர் துளிகள் என்ற அமைப்பில் ஆற்று கரையிலேயே, ஆற்று நீர்பிடிப்பு இடத்திலேயே ஒரு சுற்றுலா மையம் கட்டியிருக்கிறார்கள். அதே போல் ஆனந்தமாயி கல்லூரி இருக்கிறது, சின்மயா கல்லூரியில் இருக்கிறது. அவை ஆறு உற்பத்தி ஆகின்ற இடங்களில் இவ்வளவு அமைப்புகளும் சூழ்ந்து அந்த இடங்களை ஆக்கிரமித்து விட்டால் தொழில்நகரமான நம்முடைய கோவைக்கும் தண்ணீர் வருவதில்லை, அங்கிருந்து திருப்பூருக்கும் தண்ணீர் வருவதில்லை. எல்லா இடங்களிலும் ஆதிக்கமுள்ள சக்திகள் ஆக்கிரமித்து கொண்டிருப்பதால் தண்ணீரே இல்லாமல் போய்விட்டது. இதை எதிர்த்துத்தான் தொடர்ந்து பல அமைப்புகள் அப்படி அதை எதிர்த்து வருகிறோம். இன்றைக்கு பூவுலகின் நண்பர்கள் சார்பில் வழக்கம் போட்டிருக்கிறார்கள். இது வரவேற்க தகுந்தது. இந்த இடத்தில் நாங்கள் அவர்கள் சொல்வதும் நாங்கள் ஆதரிப்பதற்கும் காரணம் ஏதோ பிரதமர் வருகிறார் என்பதற்காக மட்டுமல்ல, அது சிவனுடைய முகத்த அளவுக்குள்ளதை 112 அடிக்கு வச்சு வரும் பொழுது மாறா சிவராத்திரியொட்டி லட்சக்கணக்கான மக்களும் அங்கே கூடுவார்கள். இதற்கெல்லாம் அனுமதித்து விட்டால் அந்த நீர்ப்பிடிப்பு பகுதிகள் பூராவும் பாழாகிவிடும் என்பதை அந்த எச்சரிக்கையோடு தான் நாங்கள் வற்புறுத்துகிறோம். இதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமாக கட்டியிருப்பது ஒன்று, இது மதத்தின் பெயரால் கட்டியிருப்பது சிலை, அதற்கு பிரதமரும் வருகிறார். இதெல்லாம் வரும் பொழுது மற்ற அமைப்புகளும் நிலத்தை ஆக்கிரமிப்பு வரும் பொழுது நிச்சயமாக நம்முடைய இயற்கை வளங்கள் பூராவும் அழிந்து வருகிறது. இதற்கு துணை செய்யக்கூடிய முறையில் இவர் பிரதமர் வரக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறோம்.